Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம தள்ளுவண்டி கடையில் பண்ணுற சுண்டல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 100 கிராம் வெள்ளை பட்டாணி தாங்க எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் வெந்நி கொதிக்க வச்சு நல்லா ஊற வச்சுக்கிறேன். ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு பட்டாணி. இப்போது இந்த பட்டாணியை நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். எல்லா பட்டாணியும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் போல் தண்ணி வச்சு குக்கர் விசில் வச்சு மூடி வச்சிடலாம். அடுத்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கிறேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கிறேன், 4 வெள்ளைப்பூடு எடுத்திருக்கிறேன், ஒரு மிளகாய் எடுத்திருக்கிறேன். இஞ்சி வேணும்னா நீங்கள் இப்போ அது எல்லாத்தையும் நான் நல்லா மையாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பட்டாணியை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், பட்டாணி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா மசியணும். இப்போ அதில் இருக்க தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிட்டு உங்ககிட்ட பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருந்தால் அதை வச்சு லைட்டாக ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. பட்டாணி ரொம்ப ஸ்மாஷ் ஆகிடக்கூடாது, ஒன்று ரெண்டாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சையாக தான் எல்லாத்தையுமே அரைச்சிருக்கோம். அதனால நல்லா பச்சை சுவாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பட்டாணியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பட்டாணியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா பட்டாணி எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த சுண்டலுக்கு மேலே நம்ம கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து துருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாம். அடுத்து நான் கார்ன்ஃப்ளெக்ஸ் கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுதேன். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ சூப்பரான வண்டி கடையில் கிடைக்கிற மசாலா ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி நிறைய ரெசிபி பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.